இந்த முறை சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் பயனற்றது என தெரிவித்து மக்கள் விடுதலை முன்னணியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றும் கூட்டம் ஒன்றும் இன்று நடைபெற்றது.
இந்த எதிர்ப்பு நடவடிக்கை புஞ்சிபொரளையில் ஆரம்பமானது. வரவு செலவு திட்டத்தில் போலி வேண்டாம், மக்களுக்கு நிவாரணத்தை வழங்குங்கள் என்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் நோக்கில் ஆரம்பித்த எதிர்ப்பு நடவடிக்கையின் ஊடாக மக்களுக்கு நிவாரணத்தை வழங்குமாறும் வலியுறுத்தி பேரணியாக ஹைட் பார்க் வரை சென்றனர். அதனைத் தொடர்ந்து கூட்டம் ஒன்றும் நடாத்தப்பட்டது.
රුපියල් විසිපන්දාහයි.
மஹிந்த ராஜபக்ச ஆட்சிக்கு வரும்போது பொருள் பொதியின் விலை இருபத்தையாயிரம் ரூபாவாக காணப்பட்டது. தற்போது அது நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. ஓய்வூதியம் பெறும் போது இன்று ஆக குறைந்த சம்பளமாக பதினோராயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாய் காணப்படுகின்றது. சம்பளத்துடனான மேலதிக கட்டணங்களை கூட்டுமாறு நாம் கூறினோம். எனினும் அதனை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நிறைவேற்றவில்லை. தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பில் குறிப்பிடவில்லை. ஒரு குடும்பத்திலிருந்து மூவாயிரத்து எழுநூறு ரூபாவை பெற்றுக்கொள்ள அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஏற்கனவே விதித்த வரிகளுடன் மேலும் சில வரிகளை சேர்த்துள்ளனர். அதன் காரணமாக ஒரு குடும்பம் வருடாந்த மூவாயிரத்து எழுநூறு ரூபாவை செலுத்த வேண்டும்.
රුපියල් තුන්දාස් හත්සීයක්.
අයවැය ඉදිරිපත් කළා පස්සෙන් සිටම දැන් ගැසට්
வரவு செலவு திட்டத்தின் பின்னர் வரி தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் வருகின்றது. வரவு செலவு திட்டம் இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் பொருட்களின் விலைகள் அதிகரிக்க ஆரம்பித்துள்ளன. வார்த்தைகளுக்கு எவர் ஏமாறினாலும் இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள் ஏமாற மாட்டார்கள். விவசாயிகள் ஏமாற மாட்டார்கள். மீனவர்கள் ஏமாற மாட்டார்கள். அவ்வாறு மக்களை ஏமாற்றுவதற்கு மக்கள் விடுதலை முன்னணி ஒருபோதும் இடமளிக்காது.
ජනතා විමුක්ති පෙරමුණ කිසිවෙකුට රැවටෙන්න ඉඩ තියන්නේ නැහැ.